வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. 2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றியடைய வேண்டும் என்றால் திமுகவின் மூத்த அமைச்சராக இருக்கக்கூடிய கே.என். நேரு, பொன்முடி மற்றும் துரைமுருகனுக்கு பதவியே வழங்கக்கூடாது என்றும் இவர்களால் தான் திமுகவிற்கு அவப்பெயர் என்றும் தற்பொழுது துணை முதல்வராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திமுகவின் தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலின் அவர்களிடம் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக கனிமொழியும் இதற்கு ஆதரவுகளை தெரிவித்திருக்கிறார். நேற்று மதுரையில் நடைபெற்ற அரசு நிகழ்ச்சி ஒன்றில் கே.என். நேரு அவர்கள் கனிமொழி அவர்களை அந்நியார் என்று குறிப்பிட்டது கடும் கோபத்திற்கு ஆளாகியுள்ளார் கனிமொழி அவர்கள். ஏனென்றால் அந்நியார் என்று ஏன் குறிப்பிட வேண்டும்? கனிமொழி அவர்களது கணவர் திமுகவில் எந்த ஒரு பதவியிலும் கிடையாது. அவர் சிங்கப்பூரில் இருக்கிறார். ஆனால் அந்நியார் என்று குறிப்பிடுவதற்கு நேரடியான உறவு முறை கே.என். நேருவிற்கு இருக்கிறதா? திடீரென்று கூறுவதற்கு காரணம் என்ன? ஏற்கனவே திமுகவில் கனிமொழி அவர்களுக்கும் ஆ. ராசாவிற்கும் இடையே இருக்கக்கூடிய உறவு முறையே தான் மறைமுகமாக கூறுகிறாரா என்ற பல்வேறு கேள்விகளும் சமூக வலைதளங்களில் நேற்று முதலே வைரலாக பரவி வருகிறது. இதனால் புகார் ஒன்றையும் திமுகவின் தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலின் அவர்களுக்கு திமுகவின் துணை பொதுச் செயலாளர் கூறியிருக்கிறார். பச்சை துரோகி கே.என். நேரு உடனடியாக கட்சியிலிருந்து வெளியேற்றுங்கள் என்று கடும் கோபத்தில் பேசியிருக்கிறார். இதனால் துணை முதல்வராக இருக்கக்கூடிய உதயநிதியின் கருத்தையும் கனிமொழியின் கருத்தையும் தற்பொழுது ஆலோசனை செய்து முடிவு எடுக்க உள்ளதாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்ல, திமுகவை பொறுத்தளவிற்கு மூத்த நிர்வாகிகளால் தான் திமுகவிற்கு பல பிரச்சனைகளும் ஊழல் வழக்கிலும் சரி, திமுகவின் அடிப்படை நிர்வாகிகளுக்கு பல்வேறு வருமானம் வரக்கூடிய தொழில்களை மக்களுக்கு பாதிப்பு அடையக்கூடிய தொழில்களை செய்வதற்கு தூண்டுதலாக மூத்த நிர்வாகிகளும் மூத்த அமைச்சர்களும் இருப்பதாக தொடர்ச்சியான புகார்களும் வந்து கொண்டிருக்கிறது. மேலும் அதிமுகவிலிருந்து வரக்கூடிய நிர்வாகிகளுக்கு மட்டும்தான் திமுகவில் தற்பொழுது உயர் பதவிகளும் வழங்கப்படுவதற்கு காரணம் அவர்கள் சிறப்பாக செயல்படுகிறார்கள். ஏனென்றால் அதிமுகவில் அவர்கள் பதவியில் இருக்கும் பொழுது என்ன கண்ணியத்துடன் இருந்தார்களோ அதைத்தான் திமுகவில் செயல்படுகிறார். திமுகவில் இருக்கக்கூடியவர்கள் போதை மருந்துகளை விற்கக்கூடியவர்களாகத்தான் இருப்பதாகவும் பல்வேறு புகார்களையும் துணை முதல்வர் மக்கள் பாதிப்பு அடையக்கூடிய வகையில் இனி வேட்பாளரை நிறுத்தக்கூடாது என்று கூறியிருக்கிறார்.